அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது, இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய சூரியன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் குடும்பஸ்தானத்திற்கு வருவது, தனஸ்தானத்திற்கு வருவது அனைத்து விதமான சிக்கல்களும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியனின் ஏழாம் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் விழுவதால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது, இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து எவையெல்லாம் அமைகின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பகை வீடாக இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறார் சனி பகவான். எனவேதான் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சூரியன் தான். ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் எப்படி சூரியனிடமிருந்து உருவானதோ அதே போன்று கிரகங்களின் முடிவும் சூரியனிடம் இருந்துதான் வரப்போகிறது. எனவேதான் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இயற்கையாகவே பாவத்தன்மை அதீதமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது. மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். எந்த விதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதீதமாக கொண்டவர்களாக தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலட்டிக்காம நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் சரியான முறையில செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஒரு காரியத்துல அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டும் என்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக கடை திறப்பதாக அனுமதி வாங்குவதாக இருந்தாலும், பல்வேறு விதமான வரி சலுகை, மானிய சலுகைகளை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும், பல அதிரடியான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள், டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்து இருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியனின் அமைப்பு மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். வாசி யோகம் உட்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் புக்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் நிச்சயமாக மிக சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புக்தி அல்லது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை, குரு பக்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புக்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகளின் புக்தியோ திசையோ நடைபெறும் போது சூரியனின் புக்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் மகர ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எனவே வாழ்வில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று கவனத்துடனும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இப்படி சூரியனின் அமைப்பு இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் மிக வலுவாக அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் தடைகள் அனைத்தும் விலகுகிறது. ஜென்மராசியை விட்டு விலகிய உஷ்ண கிரகம் மிக சிறந்த முன்னேற்றத்தை குடும்ப ரீதியான பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பெரிய அளவிற்கு அதீதமாக சந்தித்து வந்த வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். அலைச்சலும் வீண் விரய செலவுகளும் குறையக்கூடிய இனிமையான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். திட்டமிட்டதை விட நீங்கள் அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் அன்பும் அந்யோன்யமும் ஒரு இணக்கமும் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையில் சுமூகமான தீர்வு எட்டக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. உத்தியோக ரீதியாக மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அனைத்து விதமான பணிகளையும் கம்பீரமாகவும் துணிச்சலாகவும் செய்யக்கூடிய வாய்ப்பும் அனைவர்கள் மத்தியிலும் உங்களுடைய முடிவிற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமையப் போகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்யலாம். தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. ஜென்மராசியை விட்டு விலகியதாலே மிகப்பெரிய அளவில் புதிய ஒப்பந்தங்கள் போன்றவை மேற்கொள்ளக்கூடிய லாபம் நிறைந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக மாறுகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னும் அதீத கவனத்துடன் கலைத்துறை சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே மிக சிறந்த மாற்றமும் முன்னேற்றமும் இனிதாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் விதத்தில் அமைய போகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே பாக பிரிவினை, அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். நல்ல ஒரு முன்னேற்றம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டம பாதிப்புகள் விலகுகிறது. உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் ரீதியாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு.